அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் 2லிருந்து பாடம் 3 தூக்கணாங்குருவியும் ஒட்டகச்சிவிங்கியும் இந்த பாடத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். காட்டில் உள்ள ஒரு மரத்தில் தூக்கணாங்குருவி வந்து கூடு கட்டியிருந்தது. அந்த இதில் தூக்கணாங்குருவியும் அந்த குஞ்சுகளும் வாழ்ந்து வந்துச்சு. குஞ்சுகள் வந்து கீச் கீச் அப்படின்னு மகிழ்ச்சியோட ஒலி எழுப்பிக்கிட்டே இருந்துச்சு. அங்கே ஒரு ஒட்டகச்சிவிங்கி ஒன்று வந்தது. அப்போ ஒட்டகச்சிவிங்கி சொல்லுது, அப்பாடா, வயிறு நிறைந்து விட்டது, இந்த மர நிழலில் தூங்கலாம். ஏய் குருவி குஞ்சுகளே, சத்தம் போடாதீர்கள், நான் தூங்க வேண்டும் அப்படின்னு ஒட்டகச்சிவிங்கி சொல்லுது. அப்போ அந்த குருவி குஞ்சுகள் வந்து மகிழ்ச்சியாக ஒலி எழுப்பிக்கிட்டே இருந்தது. அதனால கோபம் கொண்ட ஒட்டகச்சிவிங்கி வந்து அந்த மரக்கிளையை உலுக்குது. அப்போ தூக்கணாங்குருவி சொல்லுச்சு, ஒட்டகச்சிவிங்கியே, ஏன் கிளையை உலுக்குகிறாய்? கூட்டில் குஞ்சுகள் பயப்படுகின்றன அப்படின்னு தூக்கணாங்குருவி சொல்லுது. அதுக்கு ஒட்டகச்சிவிங்கி சொல்லுது, உன் குஞ்சுகள் சத்தமிடுவது எனக்கு பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ மீண்டும் மீண்டும் அந்த ஒட்டகச்சிவிங்கி என்ன பண்ணுது, அந்த கிளையை பிடிச்சி உலுக்குது. அப்போ என்ன செய்யுதுன்னே தெரியாமல் தூக்கணாங்குருவி வந்து தவிக்குது. அதனுடைய நண்பன் தவளை கிட்ட போயிட்டு அந்த நிலையை எடுத்து சொல்லுது. அப்போ தவளை சொல்லுது, ஆமாம், அந்த ஒட்டகச்சிவிங்கி பிறரை பற்றி கவலைப்படுவதே இல்லை, அது தண்ணீர் குடிக்க வரும்போது எங்களையும் மிதிப்பதுண்டு அப்படின்னு தவளை சொல்லுது. அங்கே பக்கத்தில் அந்த தேனியும் இதை கேட்குது. தேனி என்ன சொல்லுது, எங்களின் தேன்கூடு பக்கத்து மரக்கிளையில் உள்ளது, அதையும் இப்படித்தான் அடிக்கடி ஆட்டும், இனி இதை விடக்கூடாது அப்படின்னு தேனியும் சொல்லுது. அப்போ தூக்கணாங்குருவி, தவளை, தேனி இந்த மூணும் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டுது. அதன்படி தவளை வந்து அதனுடைய நண்பர்களையும் ஆங்காங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க. தேனியும் குருவியும் தங்களுடைய நண்பர்களை அழைச்சி வராங்க. அனைத்தும் சத்தம் இல்லாமல் ஒட்டகச்சிவிங்கியை வந்து சுற்றி வட்டம் போடுறாங்க எல்லாரும் சேர்ந்து. குருவி வந்து சைகையை காட்டியதும் தவளை வந்து கரக் கரக் அப்படின்னும், தேனீக்கள் ஙை ஙை ஙைங் அப்படின்னும், குருவிகள் வந்து கீச் கீச் அப்படின்னு ஒலி எழுப்பணும். தொடர்ந்து ஒலி எழுப்பிக்கிட்டே இருந்துச்சு. ஒட்டகச்சிவிங்கியால் அதை பொறுத்து கொள்ளவே முடியல, தடுக்கவும் முடியல. அதனால ஒட்டகச்சிவிங்கி கத்துது, ஆ, ஏன் என்னை இப்படி தொல்லை செய்கிறீர்கள் அப்படின்னு ஒட்டகச்சிவிங்கி கத்துது. அப்ப தேனி சொல்லுது, நீயும் இப்படித்தானே எங்களை அடிக்கடி தொல்லை செய்கிறாய் அப்படின்னு தேனி சொல்லுது. அவ இது அந்த இது வந்து அப்போதான் அந்த ஒட்டகச்சிவிங்கி வந்து அதனுடைய தவறை புரிஞ்சுக்கிட்டு சொல்லுது, இனி நான் யாரையும் தொல்லை செய்ய மாட்டேன், நீங்களும் எனக்கு தொல்லை தர வேண்டாம் அப்படின்னு ஒட்டகச்சிவிங்கி சொல்லுது. அதை கேட்ட அனைத்தும் மகிழ்ந்தன. எல்லாரும் இதை கேட்டதுமே மகிழ்ச்சி அடைகிறாங்க. இப்போ அந்த பாடப்பகுதியினுடைய பயிற்சி வினாக்களை பார்க்கலாம். பயிற்சி, சரியான விடையை தெரிவு செய்வேன். சத்தம் கூட்டல் இல்லாமல், இது ரெண்டும் சேர்த்து எழுதும்போது சத்தம் இல்லாமல். மரக்கிளை, இதை பிரித்து எழுதுனா மரம் கூட்டல் கிளை. மிதிப்பதுண்டு, இதை பிரித்து எழுதும்போது மிதிப்பது கூட்டல் உண்டு. சேர்ந்து அப்படின்ற சொல்லுடைய எதிர்ச்சொல் வந்து பிரிந்து. மரக்கிளையை உலுக்கியது, மரக்கிளையை யார் உலுக்குனா அப்படின்னா ஒட்டகச்சிவிங்கி தான் மரக்கிளையை உலுக்கிச்சு. அடுத்து வினாக்களுக்கு விடையளிப்பேன். முதல் கேள்வி, தூக்கணாங்குருவிக்கு எவையெல்லாம் உதவி செய்தன? முதல் கேள்விக்கான பதில், தூக்கணாங்குருவிக்கு தேனி, தவளை மற்றும் அவைகளின் நண்பர்களும் உதவி செய்தன. இரண்டாவது கேள்வி, கதையில் பிறரை அடிக்கடி தொல்லை செய்தது எது? கதையில் பிறரை அடிக்கடி தொல்லைகள் செய்தது ஒட்டகச்சிவிங்கி. மூன்றாவது கேள்வி, ஒட்டகச்சிவிங்கி இறுதியில் என்ன கூறியது? ஒட்டகச்சிவிங்கி இறுதியில், இனி நான் யாரையும் தொல்லை செய்ய மாட்டேன், நீங்களும் எனக்கு தொல்லை தர வேண்டாம் என கூறியது.
அடுத்தது ஒலிகள் அறிவோமா. பெயர்களையும் எழுப்பும் ஒலிகளையும் இணைத்து படிப்போம், எழுதுவோம். இப்போ இங்கே காகம்னா கரையும், குயில் வந்து கூவும், அணில் கீச்சிடும். இந்த மாதிரி நம்ம இங்கே கீழே இணைச்சி எழுதுகிறோம். அணில் கீச்சிடும், குயில் கூவும், காகம் கரையும், ஆந்தை அலறும், யானை பிளிரும், புலி உருமும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், மயில் அகவும், கோழி கொக்கரிக்கும். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.